ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதத்தினுடைய முப்பத்தி ஏழாவது சங்கீதம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய வசனங்களிலே நாம் வாசிக்கிற பொழுது சங்கீதக்காரன் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை எழுதுகிறார். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல மனுஷனுடைய நடைகள் மேல் அதற்குரிய சில காரியங்களை நாம் வாசிக்கிறோம். நீதிமான்கள் என்கின்ற உத்தமர்கள் என்கின்ற ஒரு பெயரை அவர்களுக்கு கொடுக்கின்றார். நல்ல கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிற, கீழ்ப்படுகிற மனுஷனுடைய நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். ஆமென். அது மாத்திரமல்ல, அவருடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். யாரு? நல்ல மனுஷனுடைய நடைகள், அவன் நடக்கக்கூடிய வழிகள் அவரால் உறுதிப்படுகிறது மாத்திரமல்ல, அவர் அதன் மேல் பிரியமாயிருக்கிறார். அப்படி ஒரு விஷயத்தை நாம் வாசிக்கிறோம். அடுத்த வசனத்தை அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்க முடியும். அடுத்த வசனத்தில் சொல்வார், அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை பொழுதிலே நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிற பொழுது நாம் அந்த மனுஷனாக இருப்போம் என்று சொன்னால், கர்த்தருக்கு பிரியமுள்ள, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற, கர்த்தரை நேசிக்கிற, ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை செய்ய வேண்டும் என்று விசுவாசித்து நினைக்கிற நம்முடைய நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். ஏனென்று சொன்னால் நம்முடைய நம்பிக்கை அவர் மேல் இருக்கிறதுனால. அது மாத்திரமல்ல, நாம் நடக்கிற பாதைகளிலே அவர் பிரியமாயிருக்கிறாராம். ஆகவே ஒருவேளை நல்ல மனுஷன் அவனுடைய வழிகள் மேல் பிரியமாயிருக்கிற ஆண்டவர் அவன் விழுகிற பொழுது அவனை தள்ளி விடுவதில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். விழுகிறது விஷயமல்ல, விழுந்து கிடக்கிறது இல்லை என்று சொன்னால் விழுந்து கடந்து போகிறது, முடிந்து விடுகிறது தான் விஷயம். இங்கே வசனம் சொல்லுகிறது, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, விழுந்தாலும் அவன் முடிந்து போவதில்லை, அவன் அதோடு நின்று போவதில்லை. ஏன்னு சொன்னால் ஆண்டவர் கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார்.
அல்லேலூயா. அவர் தம்முடைய கையினால் அவனை தாங்குகிறாராம். எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லுகிறார் பாருங்கள். அவன் நடைகள் நடக்கிற பொழுது கர்த்தர் அதை உறுதிப்படுத்துகிறார். அவன் நடக்கிற வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவன் நடக்கிற வழியில அவனுடைய நடைகளில ஆமீன் ஒருவேளை வீழ்ச்சி வந்தாலும் அவன் விழுந்து ஒடிந்து அங்கே முடிந்து கிடக்க மாட்டான். ஆமீன், தள்ளுண்டு போக மாட்டான். கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அல்லேலூயா. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, ஆமீன், கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருப்பார் என்று சொன்னால், ஆமீன், தேவ சமூகத்தில் நாம் அவருக்கு பிரியமுள்ளவர்களாக இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய நடைகள் நம்முடைய பாதைகள் அவரால் உறுதிப்படுத்தப்படும். அது மாத்திரமல்ல, நாம் நடக்கிற வழியின் மேல் கர்த்தர் பிரியமாயிருப்பார். நம்முடைய செயலின் மேல் கர்த்தர் பிரியமாயிருப்பார். நம்முடைய திட்டங்கள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய பார்வைகள், பேச்சுகள் எல்லாவற்றின் மேல் கர்த்தர் பிரியமாயிருப்பார். ஒருவேளை விழக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும், ஆமீன், விழமாட்டான் என்கிறதல்ல, விழுந்தாலும் தள்ளுண்டு போக மாட்டான், ஒடிந்து போக மாட்டான், முடிந்து போக மாட்டான். ஆமீன், முடிவு அங்கே வராது. ஒருவேளை தள்ளுண்டு போக சாரி ஒருவேளை அவன் விழக்கூடிய நிலைமைகள் வந்தாலும் கர்த்தர் தமது கையினால் அவனை தூக்கி விடுகிறார், தாங்குகிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த காலை பொழுதில் ஒருவேளை அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் விழுந்து விடக்கூடிய சூழ்நிலைகள் எனக்கு இருக்கிறது, ஒருவேளை விழுந்து முடிந்து விடுவேனோ என்று சொல்லி யோசிக்கிறேன் என்று சொல்லி நினைக்கலாம். நீங்கள் கர்த்தரை நேசிப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தருக்கு பிரியமாக நடப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆமீன் தள்ளுண்டு போக விட மாட்டார். நீங்கள் ஒருவேளை விழலாம், அங்கிருந்து கர்த்தர் தம்முடைய கையினாலே தூக்குவார். உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உங்கள் கையினாலே தன்னுடைய கையினால் உங்களை தூக்குவார். உங்களுடைய ஆமீன் பின் பின் மாற்றத்தின் சூழ்நிலையில் கர்த்தர் தம்முடைய கையினால் உங்களை தூக்குவார். ஆமீன். எந்த நிலையில் நீங்கள் விழுந்து கிடந்தால், பொருளாதாரத்தில், தனிப்பட்ட விதத்தில், குடும்பத்தில், ஆமீன், விசுவாசத்தில், எந்த சூழ்நிலையில் நீங்கள் விழுந்து கிடக்கிற சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் தம்முடைய கையினாலே உங்களை தாங்கக்கூடியவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். இந்த காலை பொழுது அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு, ஆண்டவரே, ஒருவேளை நான் விழக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் நான் ஒருபோதும் தள்ளுண்டு போவதில்லை, உம்முடைய கரம் என்னை தாங்கும். ஆமென் என்று சொன்னால் நான் உம்மை நம்பி இருக்கிறேன். நான் நடக்கிற பாதை உமக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் நடக்கிறேன். அதனால என்னுடைய நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்தி என் வழியின் மேல் பிரியமாயிருக்கிறீர். தள்ளுண்டு போகிற நிலைமைகள் வராது. விழுந்தாலும் என்னை தள்ளுண்டு போக விடமாட்டீர். உம்முடைய கையினால் என்னை தாங்குவீர். அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம்.
நாளை கர்த்தர் நம்மை ஓணமாய் நடத்துவாராக. கிருபையுள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படியாய் கர்த்தர் நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆமேன். நாங்கள் விழக்கூடிய நிலையிலும் தள்ளுண்டு போகாதபடிக்கு உம்முடைய கரத்தினால் எங்களை தாங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை தாங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர், எந்த நிலையில் அவர்கள் ஆண்டவரை விழுந்து போவோமோ என்று சொல்லி அவர்கள் யோசித்திருந்தாலும் என் ஆண்டவர் தம்முடைய கரத்தினால் அவர்களை தாங்கி நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும், உம்முடைய கிருபையால் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.